சியமந்தக மணியால் கிடைச்ச தங்கத்தை தருமர் தம்மோட ராஜசூய யாகத்தில் தானம் செய்யறதுக்காக பயன்படுத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் துரியோதனன் கூட சதுரங்கமாடி அதில் தம்முடைய உடைமைகளோடு திரௌபதியையும் பந்தயம் வச்சு தோத்து போனார். பாண்டவர்களோட புரோகிதரான தௌமியர் அவங்க கிட்ட என்ன சொன்னார்னா, உங்களுக்கு இந்த சியமந்தக மணியால தான் இவ்வளவு கெடுதல்கள் ஏற்பட்டு வருது, அதனால இதை தூர எரிஞ்சிடுங்க அப்படின்னு யோசனை சொன்னார். அர்ஜுனனும் சியமந்தக மணியை எடுத்து தர மேலே ஓங்கி அடிச்சான். அந்த மணி பூமியை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் மறைஞ்சுது. பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோத்து போனதுனால துரியோதனன் விதித்த நிபந்தனைகளின்படி வனவாசத்தை மேற்கொண்டு காட்டுல வசிக்க தொடங்கினாங்க. அப்ப நாரதர் தருமர்கிட்ட வந்து அவர் மீண்டும் இழந்த நாட்டை பெற விநாயகரை பூஜித்து கணேச விரதத்தை மேற்கொள்ளுமாறு சொன்னார். தருமரும் அவ்வாறே செஞ்சு அஞ்ஞாதவாச காலத்தை கழிப்பதா சொன்னார். பாண்டவர்கள் நாரதர் சொன்னபடி கணேச விரதத்தை தம்முடைய புரோகிதரான தௌமியரை கொண்டு நடத்தி தம்முடைய அஞ்ஞாத வாசத்தை விராட மன்னனோட நாட்டுல வெற்றிகரமா முடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீ கிருஷ்ணரோட பக்க பலத்தால அவங்க கௌரவர்களோடு போர் புரிந்து வெற்றி பெற்று தம்மோட நாட்டை திரும்பவும் பெற்றாங்க. தருமரோட பட்டாபிஷேகம் விமர்சையா நடைபெற்றுச்சு. அதுக்கப்புறமா அஸ்வமேத யாகம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை தருமர் செய்ய தொடங்கினார். அர்ஜுனன் யாக குதிரைக்கு பின்னாடி பெருத்த படையோடு பல நாடுகளுக்கும் போனான். தௌமியரும் அவன் கூடவே போனார். யாக குதிரை போன நாடுகள்ல இருந்த மன்னர்கள் எல்லாம் தருமருக்கு கீழே சிற்றரசர்களா இருக்க சம்மதிச்சாங்க. யாக குதிரை இப்படியே போய் ஒரு இடத்துல நின்னுருச்சு. அங்கிருந்து அது நகரவே இல்லை. அதை பார்த்துட்டு அர்ஜுனன் ஆச்சரியப்பட்டு தௌமியர்கிட்ட அதுக்கு என்ன காரணம்னு கேட்டான். அவரும் பக்கத்துல இருந்த நகருக்கு அழைச்சிட்டு போய் ஒரு விநாயகருடைய சிலைய அர்ஜுனனுக்கு காட்டினாரு. அது ஒரு பாறையில இருந்து உருவாகி இருந்துச்சு. பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. தௌமியர் அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா, இந்த விநாயகரை வணங்கி நீ பூஜை செய்யி. இவருக்கு வாதாபி கணபதி அப்படின்னு பேரு. இவரை பற்றியோ இந்த வாதாபி நகரம் பற்றியோ விவரமா சொல்லற அப்படின்னு சொன்னாரு. அர்ஜுனனும் பூஜையை முடிச்சுட்டு அந்த நகரத்தை சுத்தி பார்த்தான். ஒரு காலத்துல அந்த நகரம் அழகா இருந்திருக்கணும். ஆனா இப்பவோ பாழடைஞ்சு கிடந்துச்சு. ஏதோ பெயருக்கு ஒரு சிலர் சில வீடுகள்ல வசிச்சு வந்தாங்க. அவங்க அர்ஜுனனை பார்த்து மகிழ்ந்து வரவேற்று பழங்களை கொடுத்து தம்முடைய நகரம் மறுபடியும் நிர்மாணித்து தருமாறு வேண்டுனாங்க. தௌமியர் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, இது வாதாபி நகரம். அகஸ்தியர் இந்த விநாயகர் சிலையை உருவாக்கி இங்கு வச்சாரு. கங்காதேவி கவேரருங்கிற ராஜரிஷியுடைய கமண்டலத்துல விழுந்து காவேரியாகி அவருடைய ஆசிரமத்துல வளர்ந்து வந்தா. அகஸ்தியர் அந்த பெண்ணை பார்த்ததும் தாம் அவளை விவாகம் செய்து கொள்வதா கவேரர்கிட்ட சொன்னாரு.
கவீரர் அதுக்கு, எனக்கு சம்மதம்தான், ஆனா காவேரியுடைய அபிப்பிராயத்தையும் தெரிந்து கொள்வது நல்லது அப்படின்னு சொன்னார். அகஸ்தியரும் சரின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சுமூகமா பேசி பழகுனாரு. ஒரு நாள் காவேரி அகஸ்தியர்கிட்ட, நாம சகயமலை மீது இருக்கிற காடுகளை பார்த்து வருவோம் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அகஸ்தியரும் அவளை அழைச்சிட்டு அந்த காட்டுக்கு போனாரு. அந்த பகுதியில் சுற்றி வரப்ப ஒரு நீர் மடுவில் அழகான தாமரை மலர் இருக்கிறத காவேரி பார்த்து அதை பறிக்கிறதுக்காக அதுக்குள்ளே இறங்குனான். ஆனால் அந்த மடுவோட நீர் அவள் மேலே பட்டதுமே அவ தண்ணீரை மாதிரி பெருக்கெடுத்து சகயமலை உச்சியிலிருந்து கீழ் நோக்கி பாய்ந்து செல்ல தொடங்கினான். அவ காவேரி நதியா மாறிட்டா. அகஸ்தியரோ காவேரியையே வெகு நாட்கள் வரைக்கும் நினச்சிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமா விரக்தி அடைஞ்சு அவர் கடுமையான தவம் புரிந்து மனசை அடக்கி மாபெரும் முனிவர் அப்படிங்கிற பெயரை பெற்றார். ஒரு நாள் அவர் ஒரு மரக்கிளையில தொங்குற பித்ரு தேவதைகளை பார்த்து, ஆமா நீங்கள்லாம் யாரு, ஏன் இப்படி தொங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அவங்க அதுக்கு, எங்களோட வம்சத்துல தோன்றிய அகஸ்தியன் குடும்பஸ்தனா ஆகிட்டா எங்களுக்கு விமோச்சனம் ஏற்பட்டு இந்த நிலை மாறிடும். அவன் அப்படி செய்யற வரைக்கும் நாங்கள் இப்படித்தான் இருந்தாகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அகஸ்தியர் ஞான திருஷ்டியால பார்த்தாரு. தாம் விரும்பிய காவேரி அடுத்த பிறப்புல விதர்ப்ப மன்னனுடைய புதல்வியா லோபமுத்திரைங்கிற பெயர்ல பிறந்திருக்கிறது தெரிஞ்சுது. அவரு விதர்ப்ப மன்னன் கிட்ட போய் லோபமுத்திரையை தனக்கு மணம் செய்து வைக்கும்படி கேட்டாரு. காய் கனி கிழங்குகளை சாப்பிட்டு காஷாயம் அணிந்து கானகத்துல திரியிற ஒருவனுக்கு அரசகுமாரியை யாராச்சும் கொடுக்க சம்மதிப்பாங்களா? ஆனா அப்படி கொடுக்கலனா முனிவர் தன்னை சபிச்சிடுவாரோ அப்படிங்கிற பயம் விதர்ப்ப மன்னனுக்கு ஏற்பட்டுச்சு. அதனால அவன் ஒரே கவலையில மூழ்கிட்டான். அதை பார்த்த லோபமுத்திரை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தன் தந்தை கிட்ட தன்னை அகஸ்தியருக்கே மணம் செய்து வைக்கும்படி சொன்னான். விதர்ப்ப மன்னனும் லோபமுத்திரைய அகஸ்தியருக்கு திருமணம் செய்து வைத்து அனுப்பி வச்சான். அகஸ்தியரும் லோபமுத்திரையோடு தம்முடைய ஆசிரமத்துக்கு வந்தார். அவர் அவகிட்ட, இங்க பாரு, என்னோட பித்ருக்கள் நரக வேதனையிலிருந்து விடுபட நம்மளுக்கு குழந்தைகள் பிறக்கணும், அதுக்காகத்தான் நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்ப லோபமுத்திரை தன்னோட அழுக்கடைந்து நைந்து போன புடவையை காட்டி, நான் அரசகுமாரியா பிறந்தவ, எனக்கு இந்த மாதிரியான புடவை இல்லாம நல்ல பட்டு புடவைகளாகவும் நகைகளாகவும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது உங்களோட கடமை, அதுக்கு வேண்டிய பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னான். அகஸ்தியர் அவ சொல்றதுல உண்மை இருக்கு அப்படின்னு நினைச்சு பணம் சம்பாதிச்சு வர்றதுக்காக கிளம்புனார். அவரு பல அரசர்களையும் பார்த்து அவங்க கிட்ட உபரியா இருக்கிற பணத்தை தமக்கு கொடுக்கும்படி கேட்டாரு. ஆனா எல்லா அரசர்களும் தம்கிட்ட உபரியா பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
அகஸ்தியர் மனம் முடிஞ்சு போயிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல ஒரு பாறையை பார்த்தார். அந்த பாறை விநாயகர் வடிவில் உள்ளதை பார்த்துட்டு அவர் அதை வணங்கி, விநாயகரே, தவத்தை தவிர வேறு எதையை பற்றியும் நினையாதனா பணம் சம்பாதிக்க கிளம்புனேன். ஆனால் அதை அடைய வழி தெரியலை. எனக்கு பணம் எப்படி கிடைக்குன்னு வழி காட்டுங்கன்னு வேண்டினார். அப்ப விநாயகரே அவருக்கு முன்னாடி தோன்றி, என்ன மகரிஷியே, பாறையோடு என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அகஸ்தியரு தம்மோட பிரச்சனையை சொன்னாரு. விநாயகர் அதுக்கு, பேஷ் பேஷ், நீங்க சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல இல்வலன் அப்படிங்கிறவன் வந்து உங்களை தன்னோட வீட்டில் சாப்பிட்றதுக்காக கூப்பிடுவா. நீங்க போய் அவங்கிட்ட இருக்கிற கணக்கிலடங்காத பணத்தை அடையுங்க. அங்க உங்களால ஒரு முக்கியமான வேலையும் ஆக வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அகஸ்தியரப்ப, விநாயகரே, இந்த பாறை உங்களுடைய விக்கிரகம் போல இருந்துச்சு, அதனால இது தானே முளைச்சு வந்தது போல தோன்ற செய்ய வேண்டுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. விநாயகரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லி மறைஞ்சாரு. அகஸ்தியர் ரொம்பவுமே களைச்சு போயிருந்தாரு. ரொம்ப பசியாகவும் அவருக்கு இருந்துச்சு. அந்த பாறைக்கு பக்கத்திலேயே அவர் உட்கார்ந்து விட்டாரு. அப்ப இல்வலன் வரத அவர் பார்த்தாரு. அகஸ்தியருக்கு அவனை பத்தின விவரம் உடனே தெரிஞ்சு போச்சு. அந்த பகுதியில வாதாபி இல்வலன்கிற 2 ராட்சசர்கள் இருந்தாங்க. அவங்க மாயாவிகள். அந்த வழியா வர முனிவர்களையும் பயணிகளையும் கொன்று சாப்பிட்டு அவங்க வச்சிருந்த பணத்தை இவங்க எடுத்து சேர்த்து வச்சு வந்தாங்க. இல்வலன் தான தர்மம் செய்யற மன்னன் போல வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வழியா வரவங்களை தன்னோட வீட்டுக்கு சாப்பிட வருமாறு சொல்லி அழைச்சு போவா. அப்ப அவன் வாதாபிய கொழுத்த ஆடா மாற்றி அதை வெட்டி சமைச்சு அந்த மாமிசத்தை கொடுத்து அவங்களுக்கு விருந்தளிப்பான். அவங்க விருந்து சாப்பிட்டு படுத்து சிரம பரிகாரம் செய்து கொள்ளறப்ப இல்வலன், வாதாபி வா வெளியே அப்படின்னு சொல்வா. மறு நிமிடமே வாதாபி விருந்து சாப்பிட்டவங்களோட வயித்தை கிழிச்சுக்கிட்டு வெளியே வருவா. அதுக்கப்புறம் அந்த நர மாமிசத்தை இல்வலனும் வாதாபியும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுருவாங்க. இந்த ரகசியத்தை அகஸ்தியர் தெரிஞ்சுக்கிட்டாரு. இல்வலன் அகஸ்தியர்கிட்ட போய் அவரை தன்னோட வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகுமாறு வேண்டுனா. அகஸ்தியரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தவர் போல அவன் கூட அவனோட இருப்பிடத்துக்கு போனாரு. இல்வலனும் ஆடா மாறியிருந்த வாதாபிய வெட்டி சமைச்சான். அதை அகஸ்தியருக்கு உண்ண கொடுத்தா. அகஸ்தியரும் அந்த ஆட்டு மாமிசத்தை சாப்பிட்டாரு. அதுக்கப்புறமா இல்வலன், வாதாபி வா இங்கே அப்படின்னு உரக்க கூவுனான். அகஸ்தியர் மெதுவா தன்னுடைய வயித்தை தடவிக்கொண்டே, வாதாபியா, இனிமே அவன் எங்க வரப்போறா, அவன்தான் ஜீரணமாகிட்டானே. வாதாபி ஜீரணம், வாதாபி ஜீரணம், வாதாபி ஜீரணம்னு 3 முறை சொன்னாரு. அதை கேட்ட இல்வலன் திடுக்கிட்டான். வாதாபியும் வழக்கம் போல விருந்தாளியுடைய வயிற்று கிழிச்சுக்கிட்டு வெளியே வராம போகவே அவன் பயந்து ஓடியே போயிட்டான்.
இப்படியா அந்த ரெண்டு அரக்கர்கள் வழிபோக்கர்களுக்கு கொடுத்து வந்த தொல்லை ஒழிஞ்சுது. இல்வலனும் வாதாபியும் பயணிகள் கிட்டிருந்து பறிச்சு வச்சிருந்த பணத்தையும் பொருள்களையும் அகஸ்தியர் தனக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கிட்டாரு. மீதி இருந்ததை கொண்டு ஒரு பெரிய நகரத்தை அவர் அங்க நிர்மாணிச்சாரு. அதுல ஆயிரக்கணக்கான மக்களை குடிபுக செஞ்சாரு. அகஸ்தியர் பார்த்த பாறையை சுத்தித்தா இந்த நகரம் அமைஞ்சுது. வாதாபி இறந்ததால ஏற்பட்ட நகரங்கிறதுனால அகஸ்தியர் அதுக்கு வாதாபின்னு பேர் வச்சாரு. ஆட்சி முறையை பத்தி அவர் அந்த பாறையிலேயே செதுக்கி வச்சாரு. அந்த நகரத்தை அகஸ்தியர் வகுத்து கொடுத்த முறையை பின்பற்றி மக்களே ஆண்டு வந்தாங்க.